ஒரு போன மாதம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணிடுறது ஒரு பாப்பா தங்கச்சி நல்லா பண்ணிடுது அழகாக அது கொஞ்சம் வில்லி மாதிரி கிளாமர் சாங் அது என்ன பஞ்சாபி பலகாரம் நான் ஆகலை சேதாரம் இதற்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச ஸ்னேகம் எழுதுற இந்த கவிதை அது நம்பி செய்ய நல்லா எழுதியிருந்தேன் தப்பா இல்லை அது கூட ரொம்ப விரசமெல்லாம் இல்லை கிளாமர் இருந்தது கிளாமர் இருக்கணும் அது நான் பார்த்து அந்த பாட்டு பார்த்து பிடிச்சது நல்லா இருந்தது அந்த பாப்பா இங்க வாம இங்கே வந்து நின்றுது கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு அம்மா இல்லைம்மா நீ சேதாரம் ஆகலை நல்லபிள்ள போய் உட்கார இதோ ஒரு நாலு மீடியாக்கள்ல என்னை போட்டு உருட்டியாக சார் என் என்ன என் பேட்டி என் பேட்டி சும்மா ட்ரையாக இருந்தது காமெடிக்காக அதை பண்ண அந்த பாப்பா நல்லா சிரித்து குலுங்க குழுங்க சிரித்து மேடையில் இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க அந்த அந்த மீடியா ரெண்டு மூணு மீடியா மட்டும் என்ன தெரில வினையும் நான் பொதுவாக பெண்களை அவங்க விருப்பம் இல்லாம அடுத்தவன் விரல் கூட மேல படக்கூடாது விருப்பம் இல்லாமல் வெட்டணும் வெட்டணும் குஷ்பு தங்கச்சி அங்கேயே பப்ளிக்ல ஒரு அற விட்டு ஒருத்தனை நான் மேடையில் பேசினேன் தங்கச்சி அரைஞ்சது அங்க செருப்பால் எடுத்து அடிச்சிருக்கணும் அவனை முதுரலை தட்டிட்டான் கில்லாடி அங்கேயே அடிச்சது அப்போ நான் என்ன சொன்ன பப்ளிக் மீட்டிங்ல ஆடியோ ஃபங்க்ஷன்ல செருப்பால் அடிச்சிருக்கணும் எந்த பெண்களை எல்லாம் நம்ம கூட பிறந்த எனக்கே பேத்திங்க நான் போய் ஒரு உங்களுக்கே தெரியும் ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நடிகைகளில் அந்தரக வாழ்க்கையை பற்றி ஒரு சகோதரர் சொல்லும்போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் ஆர்ஸர்லாம் போனேன் ஆனால் அந்த அது எதிர்ப்பு தெரிச்சான சில சகோதரிகள் அவங்கள கூப்பிட்டா வரமாட்டேட்டாங்க ஏன்னா வேற எதனா வெளியிட்டு போறாங்கன்னு அவங்க வரல நான் போனேன் ஏன்னா தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை இந்தியாவை காப்பது தாய்கொலம் இண்டஸ்ட்ரியே இல்லை அதை மலையாளத்திலிருந்து வந்தாலும் அமெரிக்கா எல்லாம் போனா கூட தமிழ் படம் எடுக்க வேண்டும் என்று துணிச்சலோடு வந்தீங்களேன் அதுக்காக என்னுடைய உழம் நிறைந்த பாராட்டு நம்ம தமிழ்ல இருந்து பயந்து ஓடுறாங்க இப்போ வருஷத்துல இருநூறு படம் வந்தா நூத்தி எண்பது ப்ரொடியூசர் காணாமல் போயிடறாங்க அவளதான் என் தம்பி போஸ் மிக அற்புதமாக பேசினார் அத்தனை கருத்துக்களை நிறைவா சொன்னார் இந்த இண்டஸ்ட்ரி அப்படிதான் இருக்கு இதற்கு காரணம் குறிப்பாக நான் சொல்ல விரும்பல பொதுவா பல இயக்குநர்கள் காரணம் பல நடிகர்கள் காரணம் இருபத்தஞ்சு நாளில் படத்தை முடிச்சு கொடுத்திருக்காரு இருபத்தஞ்சு நாள்ல எங்க பீல்டல ஒருத்தர் நிரூபித்து காட்டி கொடி கட்டி பறந்தார் ராமநாராயணன் ஒரு டைரக்டர் அவர் ஹீரோக்களை நம்புறதை விட மிருகங்கள் அதிகமாக நம்புவார் ஒவ்வொரு படத்திலும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு டுவெண்ட்டி ஃபைவ் டு ட்வெண்ட்டி எயிட் டேஸ் ஒரு படம் நடந்துக்கிட்டே இருக்கும் என்னோட படம் டிஸ்கஷன் இருக்கும் அப்படி நூற்றுக்கு மேலே படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயணன் முடியுமான முடிவு வாழ்ந்து காட்டியிருக்காங்க துரை பசி எடுத்த துரை எத்தனையோ டேரக்டர் இருக்காங்க என் தம்பி மோகன்ஜி அவன் குறுகிய காலத்தில் சுறுசுறுப்பாக எடுப்பான் உடம்பு தான் கொஞ்சம் பெருசாக நான் சொல்றது நீ சொல்லாத உடம்பு தான் கொஞ்சம் பெருசாக இருக்க தவிர ஃபீல்டில் இறங்கிட்டான்னா நம்ம பிரபாகரனை விட அவ்வளோ வேகமாக வேலை பார்ப்பான் என்னுடைய அருமைச்சார் தம்பி பிரெஞ்சு அவருக்கு எனக்கு என்ன தொடர்புன்னா அவர் என்னை ஏற்குறைய நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால குத்திருக்கார் அதாவது அஞ்சு குத்தெல்லாம் இறந்து போகணும் நான் ஆனால் அதை ஏழு எட்டு டேக் எடுத்துக்கணும் அது அவர் செய்த சதியாக டைரெக்டை செய்த சதியாக தெரில ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு குத்து கத்தியால நைட்டு பன்னெண்டு மணி யோ நல்லா தானேயா பண்ண இல்லை இல்லை நீங்கள் நல்லா பண்ணுங்கள் அவர் சரியாக குத்தலை அவர் சார் நான் சரியாக தான் தான் குத்தினேன் இல்லை இல்லை அவர் சரியாக சாகலை இப்படி சொல்லி சொல்லி நாற்பத்தஞ்சு முறை குத்தினாரு ஆனால் அஞ்சு டேக்கு ஆறு டேக் சும்மா தமாஷா சொன்னேன் அந்த தம்பி ஒரு அற்புதமான நடிகர் எனக்கு இதில் தாடி வச்சு பண்ணதால் அடையாளம் தெரில மோகனை கேட்டேன் எங்கே அந்த ஃப்ரிட்ஜு அந்த பிரிட்ஜு இங்கே தான் இருக்குது பார்த்தா தாடி இல்லாமல் அன்னைக்கு படத்தில் நாங்கள் பண்ணும்போது பார்த்தது அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு எப்போ ப்ரொடியூசர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வாழ்வீங்க இன்னைக்கே சின்ன படங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதை கிடைக்கிது மக்கள் பெரிய ஹீரோவை தான் பார்க்குறேன்னு இல்லை பெரிய ஹீரோக்கள் படம்லாம் படித்துருச்சு பல இந்த ஆறு மாதத்தில் பார்த்துருக்கோம் பல படங்கள் ஆனால் சின்ன படங்கள் வாழ்ந்துருக்கு குட் நைட் டாடா போர் தொழில் இப்போ வாழைன்னு ஒரு படம் அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதாக நம்முடைய தமிழ் பண்பாடு கலாச்சாரம் கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள்லாம் வெற்றி பெறுது நம்ம மக்கள் வந்து பார்க்குறாங்க அதனால் இந்த சேவகர் படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வை தரும் சேவகர் சேவை செய்பவன் இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன் முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன் பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே அவன் சேவைக்கு அதிபர் சேவகர் ஆனா இந்த காலத்தில் என்ன நடக்குது நாட்டில்னா கையோட்டு பெறுகிற அதிகாரிகள் அறுபது எழுபது சதம் நேர்மையான அதிகாரிகள் ஒரு முப்பது சதம் கூட இல்லை இல்லாம இல்லை இருக்காங்க பல அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம் அரசியல்வாதிகள் காரணம் இன்றைக்கு ஏ எடுத்ததுக்கெல்லாம் முதலமைச்சரை சொல்கிறோம் கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார் இத்தனை போச்சு போனது தப்பு குடிச்சது தப்பு கள்ளச்சாராயம் விற்றது தப்பு யாரும் ஒத்துக்கலை அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்காக பார்த்துருந்தா அது நடந்திருக்காது அது எதுக்காக சாட்டறன்னா இலாக்கா முதல்வர்கிட்ட இருக்கு அதனால் முதல்வர் சொல்கிறாங்க எல்லாத்தையும் முதல்வர் நேரடி அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங்கை போட்டு போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க கள்ளச்சாராக விற்கக்கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார் அதாவது இது எப்படி இருக்குன்னா தாம்பரத்துக்கு போகிற போகிறதுக்காக ஒருத்தன் மவுண்ட் ரோட்டில் பஸ்ஸில் நின்றான் பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக இருந்து நிற்காமல் போயிடுச்சு ரெண்டாவது பஸ்ஸு பார்க்குறா நிற்காமல் போ மூணாவது பஸ்ஸு நிற்காம போகுது அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு என்ன ஒரு பஸ்ஸு கூட நிற்க மாட்டேன் இந்த முதலமைச்சர் என்ன பண்ணுறார் பஸ்ஸு நிற்க மவுன் ரோடில் முதலமைச்சர் என்ன பண்ணுறார் சரி அடுத்த ஒரு பஸ்ஸு காலியாக வந்தது அதில் சீட்டு கிடச்சி உட்காந்துட்டான் அவன் போகிறான் போகும்போது இந்த பஸ்ஸு கொஞ்சம் காலியாக இருந்தால் அடுத்த ஸ்டாப்பை நிற்குது ஏற்றிக்குது பிறகு அடுத்த பஸ் ஸ்டாப்பு நிற்குது ஏற்றிக்குது இவன் கத்துறான் அங்கே என்ன முதலமைச்சர் பண்றார் இந்த பஸ் எல்லா இடத்துல நின்று நின்னே போகுது நான் சீக்கிரம் போகணும் தாம்பரத்துக்கு அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவ கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்தில் அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும் எவனா இருக்கட்டும் எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும் தட்டி கேட்கர் உரிமை உங்கள்கிட்ட இருக்கணும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும்